வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர் யார் அப்படின்னு கேட்டால், நேற்று வரைக்கும் எலான் மஸ்க் டெஸ்லா ஓனர் இருந்தார். பட் இன்னைக்கு காட்சி மாறி இருக்குங்க. இன்னைக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆரக்கிள் கம்பெனியுடைய ஓனராக இருக்கிற சிஇஓவாக இருக்கிற லாரி எலிசன் அவர்கள். இங்கே ஒரு நியூஸ் பேப்பர் ஆர்டிகல் வந்திருக்கு, அதை பப்ளிஷ் பண்ணியிருக்க பாருங்க. லாரி எலிசன் அவர்கள் உடைய நெட்வொர்த், அதனுடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா 393 பில்லியன் டாலரோட முதலிடத்துல வந்திருக்காரு. ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கு டெஸ்லாவோட எலான் மஸ்க். என்ன ஒரு பெரிய மாற்றம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஆரக்கிள் கம்பெனி நல்ல லாபங்களை ரிசல்ட்ஸ் வெளியிட்டதுனால அதனுடைய பங்கு விலைகள் நேற்று ரொம்ப அதிகமாக உயர்ந்து விட்டது. கிட்டத்தட்ட $100 பில்லியன் மார்க்கெட் கேப் ஏறினதுனால இவர் முதல் இடத்துக்கு வந்திருக்கார். ரெண்டாவது பொசிஷனில் டெஸ்லாவுடைய எலான் மஸ்க் இருக்காரு. மூணாவது பொசிஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக் கம்பெனி ஓனராக இருக்க மார்க் ஜுக்கர்பர்க் இருக்காரு, அதனுடைய தலைமை அதிகாரியாக இருக்காரு. நான்காவது பொசிஷனில் அமேசான் கம்பெனியுடைய சிஇஓ இருக்க ஜெஃப் பெசோஸ் இருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய செல்வங்கள் யார் சேர்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதலீடுகள் இருக்கவங்க, அதிகமாக முதலீடு பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறவங்க. நம்ம நேரடியாக முதலீடு பண்ணியும் நம்ம செல்வம் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா அதனுடைய நல்ல நிறுவன பங்குகள் உள்ள முதலீடு பண்ணியும் நாம் செல்வம் சேர்க்கறதுக்கு அருமையான வாய்ப்பு இருக்குது. அதான் wealth creation is easy journey through equities. இதை நீங்கள் நேரடியாகவும் பண்ணலாம், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக பண்ணலாம். இந்த மாதிரி தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு வீடியோஸை பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.